மகாராஷ்டிரா தேர்தல், அதே மாதிரி மத்திய பிரதேச தேர்தல், இதில் நடந்த மிகப்பெரிய மோசடி நாடு முழுவதும் வந்து அது ஆதாரப்பூர்வமாக கிடைக்குது. இப்போ ஒவ்வொன்றா வெளியில் வருது. இப்போ திருச்சூர் நாடாளுமன்ற தொகுதியில் இப்படி வந்து அந்த சுரேஷ் கோபி வெற்றி பெற்றாருன்னு இன்னைக்கு வெளியில் வருது.
ஆமா, சுரேஷ் கோபி, நடிகர் சுரேஷ் கோபி அவர்கள்.
1 லட்சம் வாக்குகள் மேலே இங்கே வந்து வாக்கு திருட்டு நடந்திருக்கலாம் சொல்கிறாங்க.
கிட்ட பதிவானதை விட எண்ணப்பட்டது அதிகமா இருக்குன்றாங்க.
அதே மாதிரி வாரணாசியில் இன்னைக்கு வெளியில் வந்திருக்கு. வாரணாசியில் நேர்மையான முறையில் தேர்தல் நடந்திருந்தா மோடி ஜெயிச்சிருக்கவே மாட்டார். சரியா? அப்போ நாடு முழுவதும் இந்த மோசடி நடந்திருக்கா இல்லையா?
நடந்திருக்கு,
அப்போ நாடு முழுவதுமே இவ்வளோ மோசடி நடந்தும் கூட சென்ற தேர்தலை விட நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை வீழ்ச்சி அடைஞ்சிச்சா இல்லையா?
குறைஞ்சிருக்கு.
இவங்க 400 உறுப்பினர் ஜெயிப்பாங்க ஜெயிப்பான்னு சொல்றதே சந்தேகம் இருந்துச்சு, எப்படி ஜெயிப்பாங்கன்னு.
இப்ப 300 புள்ளி
அப்போ இந்த ஃப்ராடெல்லாம் பண்ணி தான் அவங்க 400 பேர் 400 சொல்லி தெரிஞ்சாங்க.
சரி,
அவ்வளோ ஃப்ராடு பண்ணி கூட அவங்களால வர முடியல.
ஆமா, 240 தாண்டல.
அப்படின்னு நம்ம பார்க்க என்ன தாண்டலை, 240 தான் வந்தாங்க.
ஆமா, ஆமா.
240 தான் அங்கே வந்திருக்கு. இது ஒரு மைனாரிட்டி அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் ஒரு மைனாரிட்டி அரசாங்கம். இப்போ நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு ஆதரிக்கல இந்த ஆட்சி விழுந்துரும். நித்திய கண்ட பூர்ண ஆயுசுங்கிற மாதிரி தான் நீடிச்சு உயிர் ஊசலாடிட்டு இருக்கு.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.